இதுல ஜனாசா எரிப்பை பத்தி எதுவுமே பேசப்படலை. ஓவராலா பாத்தீங்கன்னா எந்த விதமான ஜனாசா எரிப்பு பற்றிய தகவல்களும் இல்லை. கோட்டா தான் இதை செய்தார் என்று அந்த படத்திலே பேசக்கூடிய எந்த கதாபாத்திரங்களும் ஒரு வார்த்தையை கூட சொல்லவில்லை. இந்த வரலாற்றை நீங்கள் எடுக்காமலே இருந்திருக்கலாம் தான் நான் தான் சொல்லுவேன். இந்த மாதிரியான ஒரு திரைப்படத்தை எதுக்கு எடுக்கணும்? ஒரு சமூகத்தினுடைய வரலாற்றை சொல்வதை விட தவறாக சொல்லாமல் இருப்பது முக்கியமானது. எரிக்கப்பட்ட முதலாவது ஜனாசாவை பத்தின எந்த தகவலும் இல்லை. அதுல படம் பார்த்துட்டு வெளியே வந்து அத்தனை பேரும் சூப்பர், அருமை இப்படி சொன்னீங்களே, உங்களுக்கு மனசு உறுத்தலையா? ஒரு சமூகத்தினுடைய வரலாறே புதைக்கப்பட்டிருக்கிறது என்று ஏன் ஒருத்தர் கூட நீங்க யோசிக்கல? ஏன் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீமை எந்த இடத்திலும் காட்டவில்லை? ஏன் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீனை எந்த இடத்திலும் காட்டவில்லை? ஏன் இதற்காக போராடிய முஜிபுர் ரஹ்மானாக இருக்கலாம், முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களாக மற்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், சிவில் சொசைட்டிஸாக இருக்கலாம், யாரையுமே ஏன் காட்டவில்லை? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற விவகாரம் ரொம்ப முக்கியமானது, கொஞ்சம் வித்தியாசமானதாகவும் இருக்கலாம். காரணம் என்னன்னு கேட்டால், நமக்கெல்லாம் தெரியும், கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது வெற்றி பெற்ற கோட்டாபே ராஜபக்ஷ ஜனாதிபதி தேர்தலில் 69 லட்சம் மக்களுடைய வாக்குகளை பெற்றெடுத்ததற்கு பிறகு என்ன பண்ணாருன்னா, அது அவருடைய தேர்தலை ஒட்டித்தான் நாட்டுக்குள் உலகம் முழுவதும் கொரோனா பெருந்தொற்று பரவுகிறது. அந்த கொரோனா பெருந்தொற்றின் போது பாதிக்கப்பட்டு உயிரிழந்த மக்களுடைய ஜனாசாக்களை எரிக்க வேண்டும் என்கிற ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணி அதன் அடிப்படையில் நாட்டிலே ஜனாசாக்கள் தீ வைத்து எரிக்கப்பட்ட சம்பவம் நம்முடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, இந்த உலகு அழிகிற வரைக்கும் வரலாறு நெடுகிலும் மறக்க முடியாத ஒரு வடுவாக மாறி இருக்கிறது. அத்தனை பேருடைய பதுவாக்கள், அத்தனை பேருடைய பிரார்த்தனைகள் இன்றைக்கு அவர்கள் எந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படியான ஒரு நேரத்தில் அந்த ஜனாசா எரிப்புக்கு துணை போனவர்கள் என்கிற சாராரும் இன்றைக்கும் நமக்கு மத்தியிலே இருக்கிறார்கள். அதையும் நாம் மறந்துவிட முடியாது. 20ஆம் திருத்தத்திற்கு கைதூக்கியவர்கள், எங்கள் தலைவர் சொல்லித்தான் கைதூக்கினோம் என்று போனவர்கள், அவர்களை பிற்பட்ட நாட்களில் தலைவர்கள் மன்னித்தும் விட்டார்கள் என்பதையும் நாம் மறக்க முடியாது. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தற்போது நாட்டுக்குள்ள ஓட்டமாவடி என்கிற பெயரில் ஒரு சினிமா படம் தியேட்டர்களில் ஓடிக்கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு கொழும்புல ஒரு 4 தியேட்டர்களில் அந்த திரைப்படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. கண்டியில சிட்டி சென்டர்ல அந்த திரைப்படம் ஓடுகிறது என்று நினைக்கிறேன். இந்த படம் எப்படி இருக்கிறது, இந்த படத்தினுடைய வரலாற்று தொகுப்பு எப்படி இருக்கிறது என்பதுதான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிற முக்கியமான விஷயமாக இருக்கிறது. ஏன்னா இந்த படத்தை பற்றின கதையாடல்கள் நாடு முழுக்க, நாடு பூராக, நாட்டுக்குள்ள முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இருக்கிற நேரம், தற்போது ஜனாதிபதி எலெக்ஷன் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம் என்று சூழல்கள் எல்லாம் ஒரு விதமான ஒரு சூழலாக இருக்கிற நேரத்தில் தான் இந்த படமும் வெளியாகி இருக்கிறது. குறித்த திரைப்படத்தை 2 நாட்களுக்கு முன்பதாக கொழும்பு சிட்டி சென்டர்ல இந்த படம் திரையிடப்பட்டிருக்கிறது. அதில் போய் நானும் என்னோடு சகோதரர் சஜீர் உஸ்வி மௌலவி அவர்களும் அதே போன்று மௌலவி ஹைதர் அலி அவர்களும் சேர்ந்து மூன்று பேருமாக இந்த திரைப்படத்தை எங்களுக்கு பார்க்க கிடைத்தது. ஒரு டைரக்டராக, ஒரு இயக்குனராக அமான் அஷ்ரஃப் தான் இதை எடுத்திருக்கிறார். மறைந்த முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் அஷ்ரஃபுடைய மகன் தான் இந்த படத்தினுடைய டைரக்டராக இருக்கிறார். அந்த திரைப்படத்தினுடைய ஆரம்பத்தில் சில முக்கியமான காட்சிகள் காட்டப்படுகிறது. உண்மையிலே வரவேற்புக்குரியது. குறிப்பாக டாக்டர் ஹம்தானி அவர்கள் வந்து சொல்லக்கூடிய தகவல்கள், என்ன நடந்தது, ஜனாசா எரிப்பாக இருக்கலாம், அடக்கமாக இருக்கலாம், அது சம்பந்தமாக அவர் சில தகவல்களை சொல்லுகிறார். உண்மையில் பதியப்பட வேண்டிய வரலாற்று செய்தி என்பதிலே மாற்று கருத்தில்லை. அதே போன்று டாக்டர் மலிக் பீரிஸ், ப்ரொஃபசர் மலிக் பீரிஸ், இவர்தான் உலகத்திலேயே இருக்கக்கூடிய மிகச்சிறந்த வைராலஜிஸ்டுகளில் ஒருவராக இருக்கிறார். அவர் வந்து இந்த நடந்தது சம்பந்தப்பட்ட செய்திகளை விவரிக்கிறார். அதே போன்று டாக்டர் ராதிகா குமாரசுவாமி வந்து பேசுறாங்க. அவங்க ஐநாவுக்கான ஒரு சிறப்பு தூதுவராக செயல்பட்டவர்கள் என்கிற வகையில் அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து அதிலே இருக்கிறது. மியன்மார்ல கூட இந்த ஜனாசாக்கள் எரிக்கப்படவில்லை, ஆனால் இங்கே எரிக்கப்பட்டது என்று அவர்கள் கண்டிக்கிற விதமாக அவர்களுடைய அந்த காட்சி அமைப்பு, அவர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அருமையான தகவல்கள். இப்படி ஒரு முக்கியஸ்தர்களாக சில பேருடைய செய்திகள் அதிலே காட்டப்படுகிறது. காட்டப்பட்டதற்கு பிறகு என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அதற்கு பிறகு உள்ள ஒரு பெரிய தொகுப்பொன்றை கிட்டத்தட்ட 1.5 மணி நேரங்களுக்கு அதை கதையாக்கம் செய்திருக்கிறார்கள். இந்த திரைப்படத்தை பார்த்ததற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக தோன்றிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டால், இது ஜனாசா எரிப்பு பற்றிய திரைப்படம் அல்ல, இது ஜனாசா அடக்கம் பற்றிய திரைப்படம். ஜனாசாவை அடக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் செய்யப்பட்டது, ஜனாசா அடக்கம் எங்கே செய்யப்பட்டது, அதற்கு எப்படி தியாகங்கள் செய்யப்பட்டது என்கிற ஒரு தரப்பு தான் இதிலே கதையாக்கப்பட்டிருக்கிறது தவிர, ஜனாசா எரிப்பு சம்பந்தப்பட்ட வரலாறு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்று நினைத்துக் கொண்டு நீங்கள் பார்த்தால் அது பிழையானது, தவறானது. ஜனாசா எரிப்பு பற்றிய கதையாக்கம் என்று இதை படக்குழு சொல்லுகிறது, அதற்கு பாடுபட்டவர்கள் சொல்லுகிறார்கள். தயவு செய்து இனிமேல் அப்படி இதை பிரச்சாரம் செய்யாதீர்கள். காரணம் என்னன்னா, இதுல ஜனாசா எரிப்பை பத்தி எதுவுமே பேசப்படலை. ஓவராலா பாத்தீங்கன்னா எந்த விதமான ஜனாசா எரிப்பு பற்றிய தகவல்களும் இல்லை, ஜனாசா அடக்கம் பற்றிய தகவல்கள் பேசியிருக்கிறார்கள். குறிப்பாக இதுல அப்சல் மரிக்கார் என்று சொல்லி ஒரு சகோதரர் பேசுறாரு. அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா கண்டியை சேர்ந்தவர் என்று அறிய கிடைத்தது. அவரை சுத்தி தான் இந்த படமே மொத்தமாக சுற்றி கொண்டிருக்கிறது. படத்துல முழு கதையும் அவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்கிறாங்க, சில காட்சியை காட்டுறாங்க, அவர்கிட்ட கேட்கிறாங்க, சில காட்சிகளை காட்டுறாங்க. இப்படி ஒரு கதை சுற்றி கொண்டிருக்கிறது. ஆனா அவர் பேசினத்துல ஒரு முக்கியமான செய்தி அவர் பதிய வைக்கிறார். என்னன்னா, செத்து போனவங்களுக்கே PCR எடுத்தாங்க, அதைத்தான் தாங்க முடியலங்கிறாரு. அது உண்மையிலேயே சொல்லப்பட வேண்டிய செய்தி, சிறப்பாக அதை சொல்லியும் இருக்கிறார் என்பதிலே மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி ஓட்டமாவடி கோரளை பற்றி பிரதேச சபைகளுடைய தியாகங்கள் அடக்கிற விஷயத்தில் அடக்கம் அனுமதிக்கப்பட்டதற்கு பிறகு அவங்க அதற்கு என்ன பாடுபட்டாங்க, எப்படி அடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க, அந்த மஜ்மா நகர் மையவாடியினுடைய விவகாரங்கள் என்று அதுவெல்லாம் அழகாக காட்டப்பட்டிருக்கிறது. அவங்க அந்த அடக்குவதற்கு அவர்கள் செய்த விஷயங்கள் எல்லாம் நன்றாக காட்டப்பட்டிருக்கிறது. சுருக்கமாக இவைகள் அதற்குள் அடங்கி இருக்கக்கூடிய செய்திகள். இது தவிர அதிலே காட்டப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் நம்ம அதுக்கு பிறகு பார்க்கும்போது ஒரு பெரிய சந்தேகத்தை உண்டாக்குது. என்ன சந்தேகத்தை உண்டாக்குதுன்னா, எதற்காக இந்த படத்தை எடுத்தார்கள்? அதிலும் இந்த நேரத்தில் இந்த படம் எதற்காக எடுக்கப்பட்டது? என்ன வரலாற்றை சொல்ல வந்தீர்கள்? என்ன வரலாற்றை மறைக்க நினைக்கிறீர்கள் என்கிற கேள்வி இருக்கிறது. ஏன்னா இந்த ஜனாசா எரிப்பு என்பது நமக்கெல்லாம் தெரியும், கோட்டாபே ராஜபக்ஷ என்கிற ஒரு கொடுங்கோலனால் செய்யப்பட்ட மாபெரும் அநியாயம் இது. இந்த மாபெரும் அநியாயத்தை செய்தவரை பற்றிய ஒரு வார்த்தை, கோட்டா என்கிற ஒரு வார்த்தை கூட படத்திலே இடம்பெறவில்லை. கோட்டா தான் இதை செய்தார் என்று அந்த படத்திலே பேசக்கூடிய எந்த கதாபாத்திரங்களும் ஒரு வார்த்தையை கூட சொல்லவில்லை. அது மிகப்பெரியதொரு வரலாற்று முரண் மட்டுமல்லாமல் இந்த வரலாற்றை நீங்கள் எடுக்காமலே இருந்திருக்கலாம் என்று தான் நான் தான் சொல்லுவேன். இந்த மாதிரியான ஒரு திரைப்படத்தை எதுக்கு எடுக்கணும்? ஒரு சமூகத்தினுடைய வரலாற்றை சொல்வதை விட தவறாக சொல்லாமல் இருப்பது முக்கியமானது. நீங்கள் வரலாறை சொல்லுகிறோம் என்கிற பெயரில் தவறான ஒரு புனை கதையை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு 100 வருஷத்துக்கு பிறகு இந்த கதையை பார்க்கிற ஒருத்தர் என்ன நினைப்பாருன்னு கேட்டா, ஓ அப்ப இவ்வளவுதான் நடந்திருக்குதா, இது அந்த காலத்தில் என்னெல்லாம் பேசியிருக்கிறாங்க பாருங்களேன், இப்படி தவறாக என்ன தோன்றுமே தவிர நீங்கள் சரியான தகவலை கொண்டு வந்து வைக்கவில்லை. அதிலும் குறிப்பாக இதில் என்ன பார்க்கணும்னு கேட்டால், எனக்கு நான் யோசிக்கிறதை தான் இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்னன்னா, நமக்கெல்லாம் தெரியும், இந்த ஜனாசா எரிப்பு விவகாரத்தில் முஸ்லிம் சமூகம் ஒட்டுமொத்தமாக வீதியில் இறங்கியது. வெளிநாடுகளில் ஆர்ப்பாட்டம், எல்லா நாட்டிலையும், ஈவன் காசாவிலே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எல்லா இடங்களிலையும் இதற்கான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் என்று நடைபெற்றது. கட்சி பேதம் இல்லாமல், இயக்க பேதம் இல்லாமல், மார்க்க பிரிவினைகள் இல்லாமல், எதுவுமே இல்லாமல் அத்தனை பேருமே ரோட்டுக்கு வந்து போராடிய ஒரு போராட்டம். இலங்கை வரலாற்றில் நம்ம உயிரோடு இருக்கும்போது இப்படி ஒரு போராட்டம் எதற்காகவும் நடந்ததில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு நடைபெற்ற ஒரு போராட்டம். இந்த திரைப்படத்தில் போராட்டம் என்கிற ஒரு சீனே கிடையாது. எதற்காக இப்படி ஒரு படம் எடுத்தீங்க என்கிறத அதுதான் நம்ம கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இதுல தற்போதைய அமைச்சரும் அன்றைய கோட்டாவினுடைய மிக முக்கியமான அமைச்சருமாக இருக்கக்கூடிய அலி சப்ரி வந்து ரொம்ப பெரிய பெரிய கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா இப்ப யாரை தியாகி ஆக்கிறதுக்காக இந்த படம் எடுத்தீங்கன்ற கேள்வி அதெல்லாம் எழுதுது. ஏன் இவங்களையெல்லாம் தியாகி ஆக்கிறதுக்கு வந்திருக்கிறீங்களே, இதற்காக போராடிய தரப்பினர் யாரும் இல்லையே என்கிற கேள்வி எழுகிறது. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், இந்த ஜனாசா எரிப்பு விவகாரத்தில் ஜனாசா எரிச்சு உச்சகட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் வந்து நின்று என்ன சொன்னாருன்னா, ஜனாசாவை எரிக்கல, 180 பெட்டிகளை தான் எரிச்சாங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த மகான் சொன்னதை கொஞ்சம் கேளுங்களேன்.
அதாவது ஜனாசா பொட்டிகள் எரிக்கப்பட்டது. அது மாத்திரம்தான் எனக்கு சொல்லுவோம். 181 ஜனாசா பெட்டிகள் எரிக்கப்பட்டது என்றதோடு நிப்பாட்டிக்கோம். இதுதான் உண்மையான தகவல். வேற யாருமே அது எங்கள்கிட்ட ஆதாரபூர்வமாக இருக்கிறது. அதுக்குள்ள நிறைய மறைவான விஷயங்கள் இருக்கு. ஆகவே அதையெல்லாம் தாண்டி என்ன அரசாங்கம் என்ன சொல்றேன்னா, அரசாங்கம் எங்களுக்கு அந்த அளவு இதில் இந்த விஷயத்துல நிறைய ஹெல்ப் பண்ணும். இந்த விஷயங்கள் அவங்களோட விஷயங்களை நாங்கள் விளங்கியிருந்தோம், எங்களோட விஷயங்களை அவங்க விளங்கியிருந்தாங்க.
இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த மகான் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, 180 பெட்டிகளை தான் எரிச்சாங்க, ஜனாசாக்களை எரிக்கலன்னு சொன்னாங்க. ஆனா இந்த ஜனாசா எரிப்பு சம்பந்தமாக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஓட்டமாவடி திரைப்படத்துல 15-20 நிமிஷத்துக்கு மேல இந்த ஆள் வந்து கதை சொல்லி கொண்டிருக்காரு.
Chairman.
And I said, I will undertake. Whatever comes, any opposition comes, I will undertake.
ஜனாசா எரித்தார்கள், நாங்கள் எப்படி செஞ்சோம் தெரியுமா, அதை அடக்கிறதுக்கு இந்த பாட்டு பட்டம் தெரியுமா, அந்த கோரலை பட்டல என்ன செஞ்சோம் தெரியுமான்னு சொல்லி ஒரு பெரிய கதையை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், ஜனாசா எரிக்கவில்லை, பெட்டி தான் எரிக்கப்பட்டது என்று சொன்னதற்கு பிறகு இந்த ஆளுக்கும் ஜனாசா எரிப்புக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, எதுக்காக இவங்களை கொண்டு வந்தீங்க என்கிறதை இந்த இடத்துல வச்சுட்டு இந்த நான் கேட்கிற ரெண்டாவது கேள்விக்கு பிறகு இந்த ஆள்கிட்ட வாங்க. ரெண்டாவது கேள்வி என்ன தெரியுமா? ஏன் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீமை எந்த இடத்திலும் காட்டவில்லை? ஏன் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீனை எந்த இடத்திலும் காட்டவில்லை? ஏன் இதற்காக போராடிய முஜிபுர் ரஹ்மானாக இருக்கலாம், முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களாக மற்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், சிவில் சொசைட்டிஸாக இருக்கலாம், யாரையுமே ஏன் காட்டவில்லை என்கிற கேள்வி எழுகிறது. இதுல இந்த முஜிபுர் ரஹ்மான், ரிஷாட் பதியுதீன் அவங்களை எல்லாம் ரெண்டாவது வச்சுக்கிறோம். முதலாவது ரவுஃப் ஹக்கீமை எந்த இடத்திலும் அவர்கள் காட்டவில்லை. தனிப்பட்ட ரீதியில இந்த அதாவது அரசியல் ரீதியாக ரிஷாத் பதியுதீன் மேல ரவுஃப் ஹக்கீமுடைய அரசியல் செயல்பாடுகள் என்று நமக்கு ஆயிரம் மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் ஜனாசா எரிக்கிற நேரத்தில் போராட்டம் என்று வந்ததற்கு பிறகு அத்தனை பேரும் களத்தில் நின்றார்கள். அதை யாருமே மறுக்க முடியாது. ரிஷாத் பதியுதீன் அப்ப ஜெயிலில் இருந்தார். ஜெயிலில் இருந்து பாராளுமன்றத்துக்கு வரும்போது பாராளுமன்றத்தில் வந்து கத்துவார். இந்த காட்சிகள் ஒன்று கூட ஏன் அங்கே படமாக்கப்படவில்லை? என்ன காரணம் என்று சொன்னா இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பர்சனல் பிரச்சனையை தீர்த்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். நான் இதை பகிரங்கமாக சொல்வேன். எதுக்குன்னா நான் மடியில் கனமில்லை, வழியிலே பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. பெட்டியை எரித்த ஹாஃபிஸ் நசீரை ஹீரோவாக காட்டி, ஹாஃபிஸ் நசீரை ஹீரோவாக காட்டியவர்கள் எதற்காக ரவுஃப் ஹக்கீமை காட்டவில்லை? அந்த ரவுஃப் ஹக்கீம் அமைச்சர் அஷ்ரஃபுடைய காலத்திலிருந்து, அஷ்ரஃபுக்கு பிறகு முஸ்லீம் காங்கிரஸ் தலைவராக ரவுஃப் ஹக்கீம் வந்துட்டாரு. பேரியல் அஷ்ரஃபுக்கு இடம் கிடைக்கல, அவங்க ஓரம் கட்டப்பட்டுட்டாங்க. பேரியல் அஷ்ரஃபுடைய மகன் தான் இப்ப சினிமா படத்தை எடுத்திருக்கிறாரு. இதே நேரம் ரவுஃப் ஹக்கீமுக்கும் இப்ப இருக்கிற அதாவது ஹாஃபிஸ் நசீருக்கும் இடையில இருக்கிற வாய்க்கா தகராறு நமக்கு எல்லாம் தெரியும். இது எல்லாம் பயன்படுத்தி உங்க உங்க பிரச்சனையை கொண்டு வந்து ஏன் இந்த படத்துக்குள்ள திணிச்சிருக்கிறீங்க? அவரை பட்டியை எரிச்சவருக்கு மலை மாதிரியான ஒரு காட்சி இருக்கிறது. ஜனாசாவை எரிக்க வேணாம் என்று ரோடு முழுக்க கத்திய பல பேரில் ரவுஃப் ஹக்கீமும் ஒருவர். அவருடைய செய்திகள் எங்கும் வரவில்லை. அன்றைய காலத்தில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மறக்க முடியாத சில செய்திகள் இதெல்லாம். அன்றைய நாட்களில் முழுவதுமாக ஜனாசா எரிக்கப்படுகிற நேரத்தில் பல தொலைக்காட்சிகள் ஆங்கில மொழிகளில் வெளிநாட்டு தொலைக்காட்சிகள் பேட்டி எடுத்தது இவரிடத்தில், ரவுஃப் ஹக்கீம் இடத்தில். அவர் அதற்காக பல பேட்டிகளை இது சம்பந்தமாக பேசி இருக்கிறார். ஒன்றுமே அதிலே இல்லை. ரிஷாட் பதியுதீனுடைய எதுவுமே இல்லை, மற்ற யாருடைய எதுவுமே இல்லை. 20க்கு கை தூக்கினவங்க இடத்தை காட்டணும்னு நான் சொல்லவும் மாட்டேன். அவங்க இந்த ஆர்ப்பாட்டங்களை வரவும் இல்லை, அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. ஜனாசா எரிக்கிறதுக்கு அவங்க தான் காரணம், அது வேற. ஏன் இந்த தலைவர்கள் அங்கே இல்லை? இன்னும் சொல்ல போனா ஒரு போராட்டம் நடைபெற்றது, அதுதான் நான் நினைக்கிறேன் ஜனாசா எரிப்பினுடைய இறுதி போராட்டம். கொழும்பிலே மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற போராட்டம். எல்லா அரசியல் இயக்கங்கள், எல்லா ஆன்மீக இயக்கங்கள், எல்லா சிவில் அமைப்புகள் அத்தனை பேரும் கலந்து கொண்டது. மேபி அன்றைய தினம்தான் இம்ரான் கான் ஸ்ரீலங்கால இருக்கிறார். அன்றைய நாளில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் கொழும்பு கோல் ஃபேஸ்ல ஆரம்பிக்குது. கோல் ஃபேஸ்ல ஆரம்பிச்சு கோல் ஃபேஸ்ல இருந்து அதாவது கலதாரி ஹோட்டல் வழியாக வெளியே வருகிற ஆர்ப்பாட்ட பேரணி நேர ஸ்லேவ் ஐலண்டுக்கு போய் நம்ம முடிக்கிறோம் அந்த ஆர்ப்பாட்ட பேரணியை. அதுல நாங்கள் பங்கெடுத்திருந்தோம், எல்லா அமைச்சர்களும் பங்கெடுத்திருந்தார்கள். இந்த ஜனாசா ஒன்றை தூக்கிக்கிட்டு ஜனாசா மாதிரி செஞ்சு அதை தூக்கிக்கிட்டு நாங்கள் அதில் பங்கெடுத்திருந்தோம். எல்லோருமே பங்கெடுத்திருந்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டம் தான் கடைசி ஆர்ப்பாட்டம். முஜிபுர் ரஹ்மான் அவருடைய கூட்டம், அவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க, அத்தனை பேரும் கலந்து கொண்டிருந்தாங்க. ஒரு காட்சி கூட அதுல இல்லை. இப்ப எதுக்கு இந்த படத்தை எடுக்கணும்னு கேட்கிறேன்னா, வரலாறு பாதுகாக்கணும்னு நினைச்சீங்கன்னா வரலாறு பாதுகாருங்க. இது ஓவரோலா பார்க்கல ஒரு குழு, அந்த குழுவை இதுல கொண்டு வந்து இவங்க தான் இந்த நாட்டினுடைய ஜனாசா எரிப்புக்கு எதிராக நின்றவங்க, இவங்க தான் இதையெல்லாம் செஞ்சவங்க, அவங்களோட ப்ரொமோஷனுக்காக எடுக்கப்பட்ட படம். நான் என்ன சொல்றேன்னா, இந்த படத்தை கட்டாயம் எல்லாரும் போய் பாருங்க. தியேட்டர்களில் ஓடிக்கொண்டிருக்கிறது, டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல இது கிடையாது. கட்டாயம் போய் பாருங்க. பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று துரோகம் இழைக்கப்பட்டிருக்கிறது, வரலாறு எவ்வளவு தூரம் அழிக்கப்பட்டிருக்கிறது. அதுலயும் இது சார் ராசிக் பரீட்ற வரலாறு கிடையாது, அல்லது அசன் பே சரித்திரம் கிடையாது இது, அல்லது நமக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் கிடையாதுங்க. நம்ம வாழ்ற காலத்தில் நடந்தது. நம்ம வாழ்ற காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை இப்ப நம்ம வாழும் போதே மாத்தி ஒண்ணுக்கு நேர் முரணாக எடுத்திருக்கிறாங்கன்னா, அப்ப நம்ம வாழ்வதற்கு முன்பதாக நடந்ததெல்லாம் எப்படி சரியா எடுக்க போறாங்கன்னு யோசிக்கணுமா இல்லையா? படம் எடுத்த டிரெக்டருக்கும் படத்துக்கும் இந்த போராட்டங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. எந்த ஜனாசா எரிப்பு போராட்டத்தில் அஷ்ரஃபுடைய மகனையோ அஷ்ரஃபுடைய மனைவியையோ எங்கேயாவது பார்த்திருப்பீங்களா? எங்கேயும் பார்க்க கிடையாது. சினிமா யாரும் அதுக்குன்னு கலந்து கொண்டவங்க தான் இதை வரலாறு எடுக்கணும்னு அர்த்தம் இல்லை. யாரும் எடுக்கலாம், ஆனால் சரியாக எடுக்க வேண்டும். எடுத்தார்களா என்றால் எடுக்கவில்லை. பிழையாக இந்த வரலாறை தொகுத்திருக்கிறீர்கள். அதே மாதிரி இந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த ஜனாசாக்கள் எரிக்கப்படுகிற நேரத்தில் அத்தனை பேருமே அடக்க சொல்லி கோரிக்கை வச்சாங்க. எதிர்க்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாஸ் பல விடுத்தம் கோரிக்கை விடுத்தார், பல ஆர்ப்பாட்டங்களில் பங்கெடுத்தார். அனுரகுமார திசாநாயக்க பல ஆர்ப்பாட்டங்களில் பங்கெடுத்தார், பாராளுமன்றத்திலே கதறினார் இதற்காக. அதே மாதிரி இப்ப இருக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அப்ப வீட்டில் இருந்த நேரம், அந்த நேரத்திலையும் அவரிடத்தில் ஊடகங்கள் கேட்கும் போது ஜனாசாவை அடக்கிறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்றாரு. யார காட்சியும் இல்லை இதுல. ரணில் இல்ல, அனுர இல்ல, சஜித் இல்ல. நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, இது சர்வதேசத்திற்கு போகிற செய்தி, வரலாற்று ஆவணமாக படுத்தப்பட போகிறது. அன்றைய நாட்களிலே முஸ்லிம்களுக்கு இப்படி ஒரு அநியாயம் நடக்கும் போது மாற்று மதத்தின் பெரும் தலைவர்கள் கூட இதற்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள் என்பது வரலாறாக வந்திருக்க வேண்டுமா இல்லையா? ஏன் இதை கூட கொண்டு வரல நீங்க? சரி, ரவுஃப் ஹக்கீமோட உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, ஓகே.
இவங்களோட என்ன பிரச்சனை இருக்குது உங்களுக்கு? ரிஷாடோட என்ன பிரச்சனை இருக்குது? அல்லது சஜித்தோட என்ன பிரச்சனை இருக்குது? மற்ற அனுரையோட உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ரணிலோட உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஏன் அவர்களை கொண்டு வரவில்லை? இந்த போராட்டம் பச்சை குழந்தைகள் அக்கரைப்பத்துல நீங்க கூகுள் பண்ணி பாருங்க ஜனாசா எரிப்புன்னு. அக்கரைப்பத்துல ஒரு பையனும் ஒரு தகப்பனும் பச்சை குழந்தையோட அந்த தகப்பன் வீதியிலே நடந்து வந்த காட்சிகள் இன்றைக்கும் இருக்கிறது. இந்த ஜனாசா எரிப்புக்காக இன்றைக்கு காசா அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த காசாவில் இந்த ஜனாசா எரிப்புக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இவ்வளவு நடந்திருக்குது, இது எதுவுமே அதுல இல்லை. இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, எரிக்கப்பட்ட முதலாவது ஜனாசாவை பத்தின எந்த தகவலும் இல்லை. அதுல ஜனாசா எரிப்பு நடந்திருக்குது. முதலாவது ஜனாசா நமக்கு தெரியும், ஜமால்தீன் சகோதரர் அவருடைய ஜனாசா தான் எரிக்கப்பட்டது நீர்கொழும்புல. அவங்க ஜாஃப்னாவை சேர்ந்தவங்க, நீர்கொழும்பு ஜனாசா அது. அந்த ஜனாசாவை பத்தின எந்த தகவலும் இல்லை. அந்த ஜனாசா எரிப்பை நிறுத்தணும் என்று சொல்லி நம்முடைய அரசியல் தலைவர்கள் அத்தனை பேருமே அன்றைக்கு நீர்கொழும்புலே நின்றார்கள். அதை நீங்க எடுத்திருந்தாலே அத்தனை பேரும் இருக்கிறத காட்டியிருக்கலாம். ஆனா அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க, என்னன்னா அப்படி எல்லாரையும் காட்ட போனா படத்தை எடுத்து முடிக்க முடியுமா? ஏன் சாணக்கியனை காட்டியிருக்கிறீங்க, கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை காட்டியிருக்கிறீங்க, இரண்டு மாற்று மத பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே நமக்காக பேசியதை காட்டியிருக்கிறீர்கள். ஏன் மற்றவர்கள் ஒரு எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக காட்டியிருந்தாலே 10 நிமிஷத்துல காட்டி முடிச்சிருக்கலாமே. இவங்க இவங்க இவங்கெல்லாம் போராடி இருக்கிறாங்க, அதுலேயும் மொத்தம் 2 பேர் விடுபடுவாங்க, அது நத்திங், அது பிரச்சனை இல்லை. ஆனா மெயினா போராடினவங்களை காட்டி இருக்கணுமே, ஜனாசா எரிப்புக்கு ஆர்டர் போட்டவனை காட்டி இருக்கணுமே, இவன் செஞ்ச அநியாயம் தான் இதுன்னு காட்டியிருக்கணுமே. என்னன்னா அப்படியெல்லாம் காட்டினா சினிமா படம் மாதிரி தியேட்டர்ல ஓட விட முடியுமா? ஓட விடாதீங்க. அப்படி ஒரு படம் எதுக்கு? அப்படி எடுத்து தான் நீங்க தியேட்டர்ல போடணும்னா வரலாற்றை பிழையாக காட்டித்தான் நீங்கள் தியேட்டருக்கு படத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் தியேட்டருக்கு படம் கொண்டு வர்றது இந்த சமூகத்தில் முக்கியம் இல்லை, வரலாறு சரியாக காட்டப்பட்டிருக்க வேண்டும். இதுல எனக்குள்ள இன்னொரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, இந்த படத்தினுடைய முதல் காட்சி கொழும்பு PVRல வன்கோல் ஃபேஸ்ல காட்டப்பட்டது. முஸ்லிம் சமூகத்தினுடைய உலமாக்கள், பெரும் தலைவர்கள் என்று எல்லோரும் அதிலே அழைக்கப்பட்டிருந்தார்கள். வெளியே வரக்கில பார்த்தா அந்த காட்சிகளை திருப்பி எடுத்து பார்க்கும்போது எனக்கு ஷாக்காக இருக்குது. என்ன ஷாக்காக இருக்குதுன்னு கேட்டா, அது எப்படி அது இந்த படத்தை பார்க்கும்போது உங்க ஒருத்தருக்குமே இது தோணலையா? பெரிய வரலாற்று பிழை என்று தோணலையா? எரிப்பை பற்றிய கதையே இதுல இல்லைன்னு தோணலையா? இது அடக்கம் பண்ணிய அதுவும் கண்டியை சேர்ந்த ஒரு குழுவை மட்டும் இதில் ப்ரொமோட் பண்ணியிருக்கிறாங்கிறது தெரியலையா? அடக்கம் பண்ணுவதற்கு அவங்க மட்டும் தான் போராடினாங்களா? நாடு முழுக்க அடக்க எப்படியாவது அடக்கம் பண்ணணும்னு ஒவ்வொரு ஜனாசாவை அங்கிருந்து இங்க அனுப்புறது, இங்க இருந்து அங்க அனுப்புறது, இப்படி யாருமே செய்யலையா? ஒரு குழு மட்டுமே அதுல போக்கஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. இதை படம் பார்த்துட்டு வெளியே வந்த அத்தனை பேரும் சூப்பர், அருமை இப்படி சொன்னீங்களே, உங்களுக்கு மனசு உறுத்தலையா? ஒரு சமூகத்தினுடைய வரலாறே புதைக்கப்பட்டிருக்கிறது என்று ஏன் ஒருத்தர் கூட நீங்க யோசிக்கல? ஒருவருமே யோசிக்கல. அதையும் தாண்டி எனக்குள்ள ஆச்சரியம் என்னன்னா, ஜம்மியத்துல் உலமாவின் சார்பாக உலமா சபையினுடைய செயலாளர் இதில் இந்த திரைப்படத்திலே பேசுகிறார். அது எப்படின்னு கேட்கிறேன், ஏன் உங்களுக்கு இந்த உணர்வு வரல?
முழு சமூகத்தினுடைய வரலாறு புதைக்கப்பட்டு விட்டது. இப்படி ஒரு படம் எடுத்திருக்கவே தேவையில்லை. அதனால தான் சொல்றேன், கண்டிப்பாக இந்த படத்தை போய் எல்லாரும் பாருங்க. இது ஒரு குழுவை ப்ரொமோட் பண்ணுவதற்காக செய்த ஒரு ப்ரொமோஷன் வேலை இதுவே தவிர இது ஜனாசா எரிப்பு பற்றிய படம் அல்ல. நான் குறை சொல்றேன்னு யாராவது நினைச்சீங்கன்னா தயவு செய்து அந்த படத்தை போய் டைம் ஒதுக்கி பாருங்க. பார்த்துட்டு நீங்க முடிவெடுங்க. இது நம்முடைய வரலாறு தானா? நம்முடைய வரலாறு சரியா தான் எடுத்திருக்கிறாங்களா? இது ஜனாசா எரிப்பை பத்தியதா, ஜனாசா அடக்கத்தை பத்தியதா? இதிலே இதற்காக போராடிய, இதற்காக பேசிய, இதற்காக குரல் கொடுத்த யாருமே இல்லையே, வரலாறு மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறதே. மங்கள சமரவீரன் ஒருத்தர் நினைவு இருக்கா உங்களுக்கு? செத்து போயிட்டாரு. அவர் தான் முதல்ல போய் அந்த பொருள கணத்தில் அந்த வெள்ளை இது கட்டினவர். அது கட்டுறதுல மார்க்க ரீதி எனக்கு முரண்பாடு இருக்கிறது, மாற்று கருத்து இருக்கிறது, அது வேற. ஆனால் அவர் தான் போய் கட்டி அந்த போராட்டத்தை ஆரம்பிச்சு வச்சவர். அதற்கு பிறகு அந்த இடத்துக்கு போனவர் அலிசாஹிர் மௌலானா. இப்படி அது அது அந்த மாதிரி ஒரு பெரிய பட்டியல் நின்று அந்த இடத்துல அந்த ஆர்ப்பாட்டங்கள், நாங்களும் அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணினோம், நிறைய ஆர்ப்பாட்டங்கள் அந்த இடத்துல நடந்தது. அப்ப அவ்வளவு காரியங்கள்ல ஒண்ணுமில்லை. பொருள கணத்தை அப்படி காட்டுறாங்க. 20 நாள் புள்ளோட வாப்பாட பேட்டி இடம்பெற்றிருக்கிறது, இன்னும் சில பேருடைய பேட்டிகள் இடம்பெற்றிருக்கிறது. அது தவிர்த்து வேறு எதுவுமே இதிலே இல்லை. எனவே தான் இது மொத்தமாக வரலாற்றை நீங்கள் இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையில் இது எடுக்காமல் இருந்திருக்க வேண்டும். தயவு செய்து இதெல்லாம் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல போட்டு இதை காலாகாலத்துக்கு இருக்கிற மாதிரி பண்ணிடாதீங்க. முஸ்லிம் சமூகத்தினுடைய வரலாறு குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் நாடினால் கண்டிப்பாக ரியல் ஓட்டமாவடி என்று ஒன்று எடுக்கப்பட வேண்டும். ஃபேக்காக ஒன்று எடுக்கப்பட்டிருக்கும் போது உண்மையிலேயே நடந்தது என்ன என்பதை ஒரு டாக்குமெண்ட்ரியாகவாவது எடுத்து நம்ம வரலாறு பாதுகாக்கப்பட வேண்டும். அவங்க ஒரு புத்தகம் வேற இப்ப வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே புத்தகமும் வெளியிடப்பட வேண்டும். அதை யாராவது முன் வந்து செய்ய வேண்டும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் இவ்வளவு பாடுபட்டவர்கள் சில நேரம் நல்ல எண்ணத்தில் கூட இவங்க செஞ்சிருக்கலாம், இதை நம்ம எதையாவது செய்யணும் என்று. ஆனால் நல்ல எண்ணம் பொழைச்சு போயிருக்குது. நல்ல எண்ணம் சரியாக இல்லை. நல்ல எண்ணத்தில் செய்த மாபெரும் பிழை என்று கூட இதை சொல்லலாம் அப்படி பார்த்தால். எனவே எது எப்படி போனாலும் இந்த வரலாற்றை வரலாறு என்று யாரும் பேசக்கூடாது. இது வரலாறு அல்ல. ஜனாசா எரிப்பை திசை திருப்பப்பட்டிருக்கிறது. யாருக்கோ சாதகமாக ஒரு வேலை செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தல் நேரத்தில் இது வெளிவந்ததையொட்டி அந்த சந்தேகம் வலுவாகவே எழுப்பப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆபீஸ் நசீர் மாதிரி ஆக்களை எல்லாம் ஹீரோவா காட்டி, அலிசப்ரி மாதிரி ஆக்களை எல்லாம் ஹீரோவா காட்டி இது எடுக்கப்பட்டதுல இருந்து யார் மீதோ உள்ள குறைகளை எல்லாம் களைந்து விடுவதற்கு பாடுபட்டிருக்கிறார்கள். இந்த குற்றத்திற்கு மாபெரும் குற்றவாளியே கோட்டாபே ராஜபக்ச தான். அது சொல்லாமல் விடப்பட்டது 100% அல்ல, 1000% மாபெரும் பிழை. எனவே படத்தை பாருங்கள். பார்த்துவிட்டு நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.